வணக்கம் விவசாய தோழர்களே. இன்றைக்கி வந்து டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் மூலமாக, அதாவது டாக்டர் விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை மூலமாக நாம் வந்து ஈகோபரி ரெட் லேடி பப்பாளி வந்து நம்ம பாலமுரளிங்கிறவர் தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் பகுதியில் இருக்கிற பாலமுரளிக்கு நம்ம கொடுத்துருந்தோம். அது சாருடைய தோட்டத்தை நம்ம ஏற்கனவே வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். சாரே பேசியிருந்தார். இன்றைக்கி வந்து அந்த அதோடைய காய் வந்து நல்லா காய் திரட்சியாக வந்துருச்சு. அதனால் வந்து ஃபீல்டை வந்து பார்க்க வந்திருக்கிறோம். பொங்கல் சீசன் அதுவும் பார்க்க வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட் லேடி பப்பாளி, ரெட் லேடி பப்பாளி கொடுத்துருந்தோம். இது வந்து ரெட் லேடி பப்பாளி விவசாயம் நார்மலாக உங்களுக்கு நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஏழுக்கு ஏழோ வரிசைக்கு வரிசை ஏழு, இல்லை செடிக்கு செடி ஏழு ஏழும், இல்லைனா வரிசைக்கு வரிசை ஆறு அடியும் செடிக்கு செடி ஆறு அடியும் வச்சு நம்ம வந்து நல்லா ஒரு பெட்டு போட்டு வச்சோமா ரொம்ப நல்லது. அப்படி நடும்போது வந்து பெட்டு போட்டு வைக்கும்போது, பெட்டு போட்டு மல்சிங் சீட்டு போட்டு வைக்கும்போது களையை வந்து கட்டுப்படுத்தலாம். அதே போல் வந்து ட்ரிப் இரிகேஷனில் தண்ணி விடலாம். ரொம்ப ரொம்ப அருமையானது. டபுள் ட்ரிப்பு போட்டு ரெண்டு பக்கம் டபுள் ஓஸ் போட்டு லேட்டர் போட்டு டபுள் லேட்டரில் போட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஏழுக்கு ஏழு வைக்கிறது ரொம்ப நல்லது. ஆறுக்கு ஆறும் நம்ம தமிழ்நாட்டில் பொதுவாக வச்சுக்கிட்டு வராங்க, நல்லது. இப்போ ரெட் லேடி பப்பாளி பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான பப்பாளி விவசாயம் வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பப்பாளின்னு சொன்னால் ரெட் லேடின்னு சொல்லலாம். அந்த வகையில் ரெட் லேடி பப்பாளி பாருங்கள், நம்ம கிட்ட இருந்து நாற்று வாங்கிட்டு வந்து நம்ம முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் நாற்று கொடுக்குறோம். டாக்டர் விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணையிலேருந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் நாற்று கொடுக்குறோம். கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க பாருங்கள். இது வந்து கரெக்டாக ஒரு ஏழு மாதம் ஆகுது. ஏழு மாதத்தில் காயுடைய அமைப்பு பாருங்கள், எப்படி காய் வந்திருக்கு பாருங்கள். காய் அதே போல் வந்து மேலே வந்து ஒரு ஒன்றரை முழம் நல்லா பூ வந்திருக்குது. இந்த காய் அமைப்பும் பார்த்திங்கன்னா ஒரு காய் எவ்வளோ அழகாக காய் வந்திருக்கு பாருங்கள். இந்த ஒரு அழகான காய்களை கொடுத்துருக்குது. அதே போல் வந்து ஒரு தரமான நாற்று மூலமாக தான் ஒரு சிறப்பான விவசாயத்தை கொண்டு எடுத்துட்டு கொண்டு போக முடியும். ஒரு தரமான விதை மூலமாக தான் தரமான நாற்றுகளை உற்பத்தி பண்ண முடியும். அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் டாக்டர் விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணை ஒரு தரமான விதையின் மூலமாக, ஒரிஜினல் விதை மூலமாக, கம்பெனியிலேருந்து பெறப்பட்ட ஒரிஜினல் விதை மூலமாக தரமான நாற்றுகளை உற்பத்தி பண்ணி சிறப்பான முறையில் கொடுக்கறது மூலமாக நல்ல ஒரு மகசூலுக்கு வழிவகை செய்கிறது. டாக்டர் விவசாயத்தை நீங்கள் நம்பி நாற்று வாங்கலாம். டாக்டர் விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணை ஒரு சிறப்பான பப்பாளி நாற்றுகளை கொடுப்பதில் முன்னோடியாக திகழ்கிறது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சக்ஸஸாக பார்த்துருக்குறோம். ரொம்ப அருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.